Hello friends, welcome back to my channel Actress Jennifer. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்னைக்கு வந்து நான் ஒரு தோசை பண்ண போகிறேன். அந்த தோசை என்னன்னா வந்து முடக்கத்தான் கீரை வச்சு ஒரு தோசை பண்ண போகிறேன். முடக்கத்தான் கீரை ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது எதுக்கு, எதனால சாப்பிடணும், எதுக்கு நல்லது அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இன்னைக்கு வந்து அதை நான் வந்து பண்ண போகிறேன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். கடாய் கொஞ்சம் சூடானதுமே ஆயில் ஊற்றிக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ ஆயில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. இதில் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன். இப்போ ரெண்டு பூண்டு, அதே மாதிரி ரெண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய். ஸோ இதுக்கு முக்கியமானது முடக்கத்தான் கீரை. இதை நான் நல்லா கிள்ளி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த கீரை வந்து அந்த லைட்டாக அந்த பச்சை வாசனை இருக்கும்ல, அது போகிற வரைக்கும் வறுத்தா போதும். ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டாம். ஓகே, இப்போ அந்த பச்சை வாசனை போயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். ஓகே, ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இதில் கொஞ்சம் வாட்டர் போட்டு இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ இதை அரைச்சிடலாம். ஸோ இது இன்னும் கொஞ்சம் அரையணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். Okay, done. இப்போ கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம அரைச்சிட்டோம்ல இந்த முடக்கத்தான் கீரையை, இதை வந்து இதில் சேர்த்துடலாம்.
நீங்கள் எல்லா மாவுலையும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கொஞ்சம் ஒரு ஆஃப் மாவு எடுத்து வச்சு ஆஃப் மாவில் கூட நீங்கள் சேர்த்துட்டு போட்டுக்கலாம். ஏன்னா குட்டிங்கெல்லாம் சாப்பிடும்போது பிடிக்குமா இல்லையான்னு தெரியாது இல்லையா? ஓகே, இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவே நல்லா க்ரீன் கலராக வந்துருச்சு. ஓகே, தோசைக்கல் சூடாயிட்டு இருக்கு. தோசைக்கல் சூடானதுமே நம்ம தோசை போட்டுடலாம். கல் சூடாயிடுச்சு. லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு துணியை வச்சு தொடச்சிக்கலாம். இப்போ இது நல்லா அந்த மாவை மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து தோசை போட்டுக்கலாம். ஸோ தோசை வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுக்கலாம். ஓகே, திருப்பிக்கலாம். இந்த தோசையை எடுத்துடலாம். எப்பவுமே ஃபர்ஸ்ட் தோசை வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் வரும். ஸோ அதனால வந்து லைட்டாக சின்ன சின்ன பிழைகள் இருக்கு. ஸோ அப்புறம் பப்பு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. வாயில இன்னும் மெல்லவே இல்லை, அதுக்குள்ள எப்படியா? சி
வீடியோ ப்ரூஃப் இருக்கு. மென்னும் முழுகாச்சு. மெல்லும் போது தெரியாதா டேஸ்ட்டு?
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ரெண்டாவது வாயில தான் தெரியும். ஓகே, நல்லா இருக்குன்னு அப்ரூவல் வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி வந்து உங்கள் வீட்லையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. முடக்கத்தான் கீரை, முடக்கத்தான் கீரை is very good for health and மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வீட்டில் நீங்கள் எல்லாருக்குமே கொடுங்க. குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். மறக்காம இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என் வீட்டுக்காரர் ஏதோ சொல்ல விரும்புறாரு, ஒரு நிமிஷம்.
அதான் என்னன்னா ஒன்றும் இல்லை, வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தேடுறதுக்கு பதிலாக வருமுன் காப்போம். மூட்டு வலி வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் சாப்பிட்டு அதெல்லாம் வராம தடுப்போம். அதுதான். நன்றி.